வணக்கங்க. இன்றைக்கி காய்கறி கம்போஸ்ட் போட்டுக்கலாம். அப்படியே இந்த தோட்டத்தில் கொஞ்சமாக பூ இருக்கு, அறுவடை பண்ணிக்கலாம். டேபிள் ரோஸ் எல்லாம் இருக்குது. தோட்டத்தையும் அப்படியே சுற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து காய்கறி கம்போஸ்ட் போட்டுக்கலாங்க. இதில் ஏற்கனவே காய்கறி கம்போஸ்ட் போட்டது ஓரளவுக்கு நல்லா மக்கிருச்சு பாருங்கள். சாம்பல் கொண்டு வந்தேன், அதுவும் நல்லா ஆறு மாதத்துக்கு மேலே மக்கின சாம்பல் தான். அதையும் இதிலே கொட்டிட்டேன். நல்லா கலக்கி விட்டு இந்த சருகு, உள்ளே இருக்கிற காய்கறி கம்போஸ்ட்டு, அப்புறம் காய்ச்சி முடிஞ்ச டப்பாவெல்லாம் இருக்குது, காய்கறி காய்ச்சது, அதில் இருக்கிற மண் எல்லாத்தையும் கொட்டி ஒரு மூட்டை எருவு இருக்குது, போட்டு செடிங்க வைக்கணும். இப்போ மெயினாக காய்கறி கம்போஸ்ட் போட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதோ ஒரு டவுட் இருந்தால் கேளுங்க, எனக்கும் தெரியலன்னா கேட்குறேன். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ரொம்ப நன்றி. இப்போ அடுத்தது வாங்க காய்கறி கம்போஸ்ட் போட்டுக்கலாம். ப்ளீஸ் ஒரு லைக்காச்சு போடுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் ஆகும், அதனால தான் கேட்குறேன். இப்போ இதில் என்ன ஆச்சுன்னாக்கா, எங்கள் அம்மா கழுநீர் தண்ணி ஒரு பக்கெட்டில் கொட்டி வையின்னு சொன்னேன். சோறு, ராய்க்களி, கழுநீர் தண்ணி, கஞ்சி வடித்த தண்ணி, அரிசி கழுவுன தண்ணி எல்லாமே ஊற்றி வச்சுருந்தேன். தெரியாமல் இந்த பக்கெட்டில் கொட்ட சொல்கிறாளன்ட்டு கொண்டு வந்து இதிலே ஊற்றிருச்சு. அது என்ன ஆச்சுன்னாக்கா, இந்த காய்கறி இன்னுமே சேர்த்து வச்சுருப்பேன். டப்பா அரை டப்பா தானே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கழுநீர் தண்ணி ஊற்றுனதுனால கொல கொல கொலன்னு ஃபுல்லாக ஊறிக்கிட்டு மூணு நாளாக ஊறுது பாருங்கள். பழமெல்லாம் இருக்குது, கோயிலுக்கு போயிட்டு எடுத்துகிட்டு வந்த பழம். இப்போ இது கா கம்போஸ்டிங் மண்ணில் நல்லா கலக்கி வச்சிடலாம். இந்த கழுநீர் தண்ணி ஒன்றும் எதுவும் ஆகாது, நல்லா மக்கறக்கான நல்லா இந்த க கம்போஸ்ட் மக்கிரும். எனக்கு அவசர அவசரமாக பேசுகிறதுக்கும் வரமாட்டேங்குது, வாய் குளறுது. இப்போ இதெல்லாம் அறுத்துட்டு அந்த தோட்டத்தில் கூட்டின சருகெல்லாம் இருக்குது, இதிலே ஃபுல்லாக எல்லாம் கலக்கி விட்டு இந்த டப்பாவில் தான் போட போகிறேன் காய்கறி கம்போஸ்ட்டு. எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போ இந்த அரசணிக்காய் வந்து ஊர்லேருந்து கொண்டு வந்து செய்யவே இல்லை. நாலஞ்சு காய் கொண்டு வந்ததுனால ஒன்றுக்கு செய்யாமல் போயிடுச்சு. இப்போ வந்து இந்த ஃபஸ்ட்டு மண் போட்டிருக்கேன், அப்புறம் இந்த அரசணிக்காய் போட்டிருக்கேன். அடுத்ததுன்னு பார்த்தா இந்த தோட்டத்தோட இல இலத்தழைங்கெல்லாம் போட்டு விடலாம். இந்த இலத்தழைங்கெல்லாம் போட்டு நல்லா தண்ணி ஊற்றுனோம்னா, தண்ணி ஊற்றவே வேண்டியதில்லை, அதுலேயே தண்ணி இருக்குது, கழுநீர் தண்ணி நல்லா மக்கிரும். இந்த இலத்தழைங்க, இந்த காய்கறி, மண் இதெல்லாம் நல்லா சீக்கிரம் மக்கிரும். மெயினாக இந்த இலத்தழைங்க இருந்துச்சுன்னா கம்போஸ்டிங் வேகமாக நடக்கும். வீட்டில் வேஸ்ட்டாக போகிறது எல்லாமே போடுங்க, பிளாஸ்டிக் தவிர. இப்போ இதில் ஒரு கையில் ஃபோனு, ஒரு கையில் கை பண்ண முடியல, அது ஒரு லேயர் போட்டு மண் போட போகிறேன். இப்போ இதில் பாருங்கள், முலாம்பழம், பழத்தோல், பழம், காய்கறி வேஸ்ட்டு, வெங்காயத்தோல், பூண்டுத்தோல், புளிச்ச மோர் மிச்சமானதெல்லாம் அதிலையே ஊற்றினேன். நல்லா மக்கிட்டு இருந்துச்சு ஒரு மாதமாக. கழநீர் தண்ணி எங்கள் அம்மா தெரியாமல் ஊற்றிட்டாங்க. அதுவுமே நல்லா மக்கிடுச்சு. ஊற்றி நாலஞ்சு நாள் ஆச்சுங்களா, நல்லா மக்கிருச்சு. இப்போ இதுக்கு மேலே இருக்கிற இலத்தலை சருகு அந்த வேஸ்ட் எல்லாம் போட்டுக்கலாம். இப்போ வந்து இதுலேயே அந்த இலை சருகு அந்த காய்கறி போட்டிருக்கேன். மிச்சம் இருந்தது கத்திரிக்காய் இருக்குது, கேரட் பீன்ஸு, காலிஃப்ளவரு, முருங்கைக்காய் எல்லாமே இருக்குது. வேர்க்கடலை கூட இருக்குது. பச்சை வேர்க்கடலை வேவிச்சு ஒரு ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு, யாரும் சாப்பிடல, அதையுமே போட்டிருக்கேன். இப்போ வந்து இதுலேயே புளிச்ச மோரும் கலந்ததுனால ஓரளவுக்கு மக்கிருச்சு. இப்போ இது வந்து தண்ணி மேலாக தெளிச்சு விட்றலாம். ஏற்கனவே அது ஈரமாக தான் இருக்குது, இருந்தாலும் இந்த மண்ணுக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி தெளிச்சு விடலாம். ஒரு நாற்பது நாளில் ரெடி ஆயிரும். ஏற்கனவே நல்லா மக்கி தான் இருக்குது. இந்த மாதிரி காய்கறி எல்லாம் வேஸ்ட்டு பண்ணாதீங்க. பழைய மண்ணுலேயே போடலாம். நம்ம காய்கறி வேஸ்ட்டு மக்கிரும். இதில் தான் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. எல்லா செடிங்களுக்குமே கொடுக்கலாம். மண் கலவையிலையும் போடலாம். ஈஸி தான். இப்போ இதை அப்படியே ஓப்பனாக தான் நான் வைக்க போகிறேன். நான் எதுவும் மூடியெல்லாம் வைக்கிறதில்ல. இதில் மண் தண்ணி தெளிச்சு விட்டு அப்படியே தான் வைக்க போகிறேன். ஒரு நாற்பது நாளில் ரெடி ஆயிரும். வேணா மேலே வந்து புளிச்ச மோர் தயிரெல்லாம் மிச்சமாச்சுன்னா நல்லா தண்ணியில் போட்டு அடிச்சுட்டு கூட ஊற்றலாம். நல்லா சீக்கிரம் மக்கும். அவ்வளோதான், காய்கறி கம்போஸ்ட் போட்டாச்சு. அடுத்த தோட்டத்தை அப்படியே சுற்றி பார்த்துட்டு கொஞ்சமாக பூ இருக்கு அறுவடை பண்ணிக்கலாம். இந்த பக்கெட் இப்படி மூடி வச்சிட்டோம்னா அந்த வ ஸ்மெல்லு பூச்சிங்கெல்லாம் எதுவும் வராது. பூ கொஞ்சம் இருக்குது, நல்லா வெயில் ஏறிடுச்சிங்க. இப்போ வந்து அடுக்கு மல்லி அறுவடை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், அடுக்கு மல்லி நல்லா பூத்துட்ருக்கு. எனக்கு தெரிஞ்சதெல்லாமே சொல்லுவேன், தெரிலனாலும் கேட்பேன். எனக்கு தசு புசுன்னு இங்கிலீஷ்லலாம் பேச தெரியாது, தமிழ் தான் தெரியும். தெரிஞ்சதை சொல்கிறேங்க, எனக்கு தெரியாது நீங்களும் சொல்லுங்கள். நான் என்னோடய தோட்டத்தை இப்படி தான் பராமரிப்பு பண்ணிகிட்ருக்கேன். இங்கே பாருங்க, ஒரு பூ உள்ளே போயிடுச்சு.
உங்களுக்கே தெரியும், என்னோடய வீடியோ பார்க்குற ஆரம்பத்துலேருந்து பார்க்குறவங்களுக்கு நான் எப்படி எப்படி பராமரிப்பு பண்ணுறேன், என்னென்ன செடிங்களுக்கெல்லாம் கொடுக்குறேன் அப்படின்ட்டு. புதுசாக வர்றவங்களுக்காக தான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். இந்த அடுக்குமல்லி கட் பண்ணி விட்டு ஏற்கனவே ஒரு டைம் இதே மாதிரி மொட்டுக்கள் வச்சு அழகழகாக பூத்துட்ருந்துச்சி. ஒரு ஒரு பூ உள்ளே போயிடுச்சிங்க. அப்புறம் இப்போ இருவாச்சி மல்லியும் நல்லா கட் பண்ணி விட்ருக்கேன், அதுவும் மொட்டுக்கள் வச்சுருக்கு. கீழே இருக்கிற செடியுமே நல்லா இவ்வளோ இவ்வளோ பூ வந்துட்டு தான் இருக்குது. இதில் பாருங்கள் எத்தனை மொட்டுக்கள். நான் தண்ணி ஊற்றலை இன்றைக்கி, ஏன்னாக்கா நேற்று மழை வந்துச்சு. இதுதான் ஒரு பக்கம் ஃபுல்லாக கட் பண்ணி விட்ருக்கு. இதிலெல்லாம் ஃபுல்லு மொட்டுக்கள், ஒரு மூணு பூ இருக்குது. இன்றைக்கான டேபிள் ரோஸ். ட்ராகனை பாருங்கள் எது வரைக்கும் பிடிச்சிட்டு போயிட்டே இருக்குது. இதிலெல்லாம் அவ்வளோக்கா பூக்கள் இல்லைங்க. ஒரே ஒரு மஞ்சள் கலர் செம்பருத்தி இருக்குது. எல்லாமே வெயிலுக்கு பூவெல்லாம் சின்ன சின்னதாக ஆயிடுச்சுங்க. மாதுளம்பழம் இருக்குது, ரெண்டு இருக்குங்க. அடுத்த அறுவடைக்கு பண்ணிக்கலாம். பெரண்டை ஒரு டயத்துக்கு ஆகும், நல்லா பெருசாகிடுச்சி. இந்த செடிங்க எல்லாமே டப்பா காலி ஆயிடுச்சு. இப்போ கீரை இருக்குது, சரி வர வரைக்கும் வரட்டுன்னு விட்ருக்கேன். அந்த காய்கறி கம்போஸ்டெல்லாம் எடுத்து கொட்டி, இந்த டப்பாவில் இருக்கிற மண்ணெல்லாம் எடுத்து கொட்டி, இந்த தக்காளி இருந்தது இதையும் எல்லாம் எடுத்து கொட்டி பாருங்கள், இங்கே ஒரு டப்பா இருக்குது. எல்லாத்தையும் கொட்டி கலக்கி காய்கறி செடிங்க தான் வைக்க போகிறேன். சக்கரவள்ளி கிழங்குமே ஒரு அரை கிலோவுக்கு பக்கமாகவே வருங்க. பாருங்கள், நல்லா செடி காய் முத்திகிட்ருக்கு, அப்படியே வரட்டும். இப்போ இந்த செவ்வந்தி வந்து ஆடி மாதம் வந்ததுக்கப்புறம் தான் எடுத்து ஒரு நாலஞ்சு டப்பாவுக்கு போடணும். ஒரு ரெண்டு பிட்டாக போடலாம். மண்கலவை ரெடி பண்ணி வச்சோம்னா டக்குன்னு செடிங்க வச்சிடலாம். அதை குச்சி ஒடிச்சு வச்சாவே நல்லா வந்துடும். பாலக்கீரை போட்டதுமே நல்லா முளைச்சிட்ருக்குங்க. முளைப்பு திறன் நல்லா இருக்குது. இன்றைக்கான டேபிள் ரோஸ், ஸ்வீட் லெமன். இன்றைக்கான டேபிள் ரோஸ் எல்லா கலருமே பூத்துட்ருக்குங்க அழகழகாக. லைட் ரோஸ், ஒயிட் கலரு, செம்மையாக இருக்குல்ல.
Mini orange. நான் இது எப்போ பெருசாகும்னு பார்த்துட்டே இருக்கேன். இங்கே பார்த்தீங்களா? அம்மா முள்ளு குத்து. இங்கே ஒரு காய் இருக்குது, இங்கே ஒரு காய் இருக்குது. இதில் முள்ளெல்லாம் இல்லைங்க அவ்வளோக்கா, முள் கம்மியாக தான் இருக்குது. ஒரு அஞ்சாறு காய் இருக்குங்க. செடியும் நல்லா பெருசாகிருச்சு. இதுலேயுமே பாருங்கள், நல்லா கிழங்கு இறங்கிட்டு தான் இருக்குது. சக்கரவள்ளி கிழங்கு. நேற்று மழை வந்துச்சுங்களா, கொஞ்சமாக ஒரு அரை அளவு மழை இருக்கும். சரி தண்ணி ஊற்றலை, எல்லா செடிங்களையும் எல்லா டப்பாவிலையும் ஈரமாக தான் இருக்குது. தண்ணி ஊற்றலை. இங்கே இருக்கிற டேபிள் ரோஸ், சங்குப்பூ, வெள்ளை கலரு, அடினியம், பேபி செம்பருத்தி, முல்லைப்பூ இருக்குது. முல்லைப்பூ பாருங்கள் கொஞ்சம் இருக்குது. அப்புறம் இங்கே ரெண்டு செடிங்க, அந்த கீழே இருந்த செடிங்க கொண்டாந்து இங்கேயே வச்சுட்டேன். எல்லாமே வெயிலுக்கு தான் ரோஸுங்க இப்படி இருக்குது. இது பாருங்கள் தளிர் எடுத்துகிட்ருக்கு, ஒயிட் ரோஸ். இதிலெல்லாம் பூக்கள் இல்லைங்க. மாற்றி வச்ச செடியும் பாருங்கள் ஓரளவுக்கு இருக்குது. ஆனால் ஒரு ஒரு இலை பழுத்துருக்கு, பார்க்கலாம். அவ்வளோதான், இன்றைக்கான அறுவடை முடிஞ்சிச்சு. அவ்வளோதாங்க. என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Happy garden friends, bye.